Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பாருங்கள், சிக்கன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நிறையா வெரைட்டியில் சிக்கன் குழம்பு செஞ்சுருப்பீங்க. நல்ல ஒரு மசாலா அரைச்சி குக்கரில் ஒரு மூணு விசில் விட்டுட்டு கறியெல்லாம் நல்லா வாஷ் பண்ணி இந்த மசாலா கூட சேர்த்து வதக்கி செய்யும்போது சிக்கன் குழம்பு வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பெல் சிம்பிளே கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம மசாலா பொருட்கள் வறுத்துக்கலாங்க. அதுக்கு ஒரு கடாயில் பாருங்கள், ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பத்து பன்னெண்டு போல் காஞ்ச மிளகாய் எடுத்துருக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாய் சேர்த்துக்கோங்க. இது வந்து நார்மலான காரம், அதனால் இவ்வளோ எடுத்துருக்கிறேன். குழம்பு பார்த்திங்கன்னா நாலு பேர் ரெண்டு வேளை சாப்பிட்ற அளவுக்கு குழம்பு செய்கிறோம். அதனால தான் இவ்வளோ காஞ்ச மிளகாய் எடுத்துருக்குறோம். இப்போ இதில் பாருங்கள், அதே ஆயிலில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வர கொத்தமல்லி, அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்துக்கோங்க. ஒரு துண்டு பட்டை சேர்த்துட்டு நல்லா வறுத்தரலாம். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வருங்க. இதுக்கு ஆயில் அதிகமாக தேவையில்லை. இப்போ ரெண்டு கிராம்பு இது கூட சேர்த்துருவோம். கூடவே ரெண்டு ஏலக்காய் சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுறலாங்க. பாருங்கள், வறுத்து லைட்டாக செவந்துருச்சு. இதை வந்து இந்த மிளகா கூடையே சேர்த்து வச்சுருவோம். இப்போ அதே கடாயில் பாருங்கள், மறுபடியும் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுவோம். இது கூடயே பாருங்கள், ஒரு துண்டு அளவுக்கு இஞ்சி, அதை நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு. இஞ்சி பூண்டெல்லாம் எப்போவுமே நம்ம சிக்கன் குழம்புக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துக்கலாங்க. ஏன்னா நம்ம ஒரு வேளை அல்லது இன்னொரு வேளை சாப்பிடும்போது நெஞ்சு கரிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் வந்து இது போல் நீங்கள் இஞ்சி பூண்டு சேர்த்துட்டிங்கன்னா வயிற்றுக்கும் தொந்தரவு இருக்காது, நெஞ்சு கரிப்பு இருக்காது. அதனால் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் இஞ்சி பூண்டெல்லாம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ பாருங்கள், மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு எட்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே நம்ம கொத்தமல்லி வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்குறோம். நம்ம என்ன தான் கொத்தமல்லி பொடி சேர்த்துனாலும் கொத்தமல்லி சேர்த்து செய்கிற டேஸ்ட் வந்து நம்மளுக்கு வராது. அதனால் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லியும், இப்போ கொத்தமல்லி தூள் வந்து ஒரு நூறு கிராம், அதாவது ஒரு எட்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குறேன். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்து விட்டுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் போல் கொத்தமல்லி தூள் வந்து வதங்கணும், கருகிடக்கூடாது. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்குங்க. கடைசியாக பாருங்கள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். தேங்காய் துருவல், கொத்தமல்லி தூள் எல்லாமே பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சு. கொத்தமல்லி தூள் வந்து நீங்கள் வறுக்கிற பக்கத்தில் தான் குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கிற மிளகாய் இது கூட சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நீங்கள் இந்த மசாலா கூட கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கி அரைக்கும்போது மசாலாவே வந்து நல்லா மணமாக இருக்குங்க. அது அப்படியே ஆறிட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம குழம்பு பண்ணுறதுக்கு குக்கர் வச்சுக்கலாம். அதில் மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில், கொஞ்சமாக கடுகு, அரை டீஸ்பூன் சோம்பு. இப்போ பாருங்கள், ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். மூணு காஞ்ச மிளகாயை கிள்ளி சேர்த்துக்கலாம். இதை நல்லா இந்த எண்ணெயில் வறுத்து விட்டுருவோம். இப்போ மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று.
இப்போ இது கூட பாருங்கள், சிக்கன் வந்து நான் ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு எடுத்துகிட்டு நல்லா மஞ்சத்தூள் போட்டு ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். அது அப்படியே வதங்கிட்டு இருக்கட்டும். இப்போ ஆற வச்சிருக்கிற மசாலா பொருட்களை மிக்சி ஜாருக்கு சேர்த்துட்டு பையனை அரைச்சிட்டு வந்துடுவோம். பாருங்கள், கறி நல்லாவே வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்த மசாலாவை இது கூட சேர்த்துடலாம். இந்த மசாலாலையே வந்து கறி நல்லா பிறண்டு வரணும். ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா கலந்து விடுங்க. கொதி வரும், அது வரைக்கும் நம்ம நல்லா கலந்து விடணும். அப்போ தான் வந்து இந்த கறியில் வந்து மசால் வந்து நல்லா பிடிக்கும். இப்போ நம்மளுக்கு குழம்பு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரை கழுவிட்டே நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுறலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேங்க. பாருங்கள், ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு, கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ மூடி போட்டு மூடி ஒரு மூணு விசில் விட்டு இறக்கிக்கலாங்க. மூணு விசில் விட்டிங்கன்னா போதும், கறி நல்லாவே பக்குவமாக வெந்துடும். பாருங்கள், விசிலெல்லாம் போய் பார்க்கவே குழம்பு வந்து சூப்பராக இருக்குது. அப்படியே நம்ம கொஞ்சம் அடுப்பை பற்ற வச்சுட்டு குழம்பு அதில் வச்சிடலாங்க. வச்ச பிறகு ஒரு கொதி வரட்டும். வந்ததையும் நம்ம நறுக்கி வச்சுக்கிற கொத்தமல்லி தலையை தூவி இறக்குனிங்கன்னா அருமையான சூப்பராக மசாலா வாசனையோட சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் கொஞ்சம் தண்ணி கம்மியாக சேர்த்துட்டு கெட்டியாகவும் வச்சுக்கலாம். நான் கொஞ்சம் சிக்கன் குழம்பு தண்ணி போல் தான் வச்சுருக்கிறேங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இந்த மசாலா வாசனையோட சாதத்து கூட பிசைஞ்சு சாப்பிடும்போது கண்டிப்பாக சாப்பாடு வந்து காலியாகிட்டே தான் இருக்கும். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.